நான் தான் Murugesh Natural liker. பார்த்தீங்கன்னா நாட்டு மாடை வந்து நம்ம வந்து சாதாரண மாடாக வளர்க்கல. இதை ஒவ்வொரு மாடையும் அவங்களுடைய பிள்ளையாக வளர்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா எல்லா மாடுங்களும் அவங்கள்ட்ட ரொம்ப நல்லா மிங்கிள் ஆகுது. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒவ்வொரு பேர்.
லட்சுமி.
என்ன பேர் வச்சுக்கிங்க? இது லட்சுமியா? இது லட்சுமி பாருங்கள், லட்சுமியை பாருங்கள்.
லட்சுமி லட்சுமி.
வர அந்த குட்டிகளுக்கெல்லாம்
அது ஒன்று கர்ணன்.
கர்ணன்,
அந்த மூணு கன்று உள்ளது தன்வந்திரி.
கர்ணன், தன்வந்திரி, தனலட்சுமி, கிருஷ்ணன், ஆதிரா.
தனலட்சுமி, கிருஷ்ணன், ஆதிரா.
அந்த காளைக்கு பேர் வச்சுக்கிங்களா?
காலை பேர் ருத்ரன். மகா ருத்ரன்.
காளைக்கு பாருங்க, காளைக்கு பேர் மகாருத்ரன். பார்க்க அப்படிதான் இருக்குது. மகாருத்ரன் பாருங்க. அதாவது ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுருக்காங்க. மாடுகளை வந்து அவங்களுடைய வீட்டில் வந்து உள்ள ஒரு மெம்பர் மாதிரி வளர்க்குறாங்க, ஒரு நபர் மாதிரி வளர்க்குறாங்க. மாடு மாதிரி இல்லை. அதுக்காண்டி வாழைப்பழம், சாக்லேட்டு எல்லாமே கொடுக்குறாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது. எல்லாமே வளர்க்குறாங்க. மாடு, நாய், குதிரை. அடுத்து அங்கே குதிரை இருக்குது. வாங்க குதிரையை பார்க்கலாம் போய். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு பண்ணுங்கள். நம்ம நிறையா விஷயங்களை இது மாதிரி சுவாரஸ்யமாக பார்க்கலாம்.